வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து 1, 4, 7, 10 கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, லக்ஸரியஸ் திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் 20 விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இது உங்களுக்கு 9ஆம் பாவம். சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா மீன ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு பக்க கிரகம், லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் உங்களுக்கு அதிபன். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன். செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுக்கு நட்பு கிரகம், லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல. அப்ப இந்த காம்பினேஷன் என்ன மாதிரி ஒரு இம்பாக்ட் உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, நிறைய மீனராசி என்பர்களுக்கு ஆன்மீகத்துல ஒரு நாட்டம் அப்படின்றது வரும். மீனம் நல்லா வந்து டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும். இந்த காலகட்டத்துல அந்த டிராவல்ல நிறைய பேருக்கு புனித யாத்திரை, ஒரு கோயில், இறை வழிபாடு, ஒரு ஜீவசமாதி, இந்த மாதிரி டிராவலும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை உறவு, தந்தைக்கும் உங்களுக்குமான உறவு ஓரளவுக்கு சுமூகமா இருக்கும். அதே மாதிரி தந்தையினோட சப்போர்ட் அப்படின்றது வரும். நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு வாழ்க்கையில காதல் மலரும். அந்த காதல் ரொம்ப நாங்க இளம் வயசு மீனம் தாராளமா மலரும், மத்திய வயசு மீனம் மலரும், 55 வயசு ஆயிடுச்சுங்க காதல் மலரும். நிறைய பேருக்கு அந்த காதலிக்கணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். புரியுதுங்களா? ரொம்ப ரொமான்டிக்கா வந்து இருப்பாங்க இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களோட அப்பா லைஃப்ல யாரும் ஒரு லேடியினோட தலையீடு அப்படின்றது இருக்கும். ஆக அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு பெண்ணால் பிரச்சனை அப்படின்றது வரும். அந்த பெண்ணு என்ன மாதிரி உறவானா இருக்கலாம், அது எக்ஸ்ட்ராவா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட கேர் டேக்கரா இருக்கலாம், இல்ல அவங்களோட மென்டாரா இருக்கலாம், நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், தெரியாது. ஒரு பெண்ணால் உங்களுக்கும் உங்க தகப்பனுக்கும் இடையே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கொஞ்ச காலமாவது வரும். நல்ல உறவு முறை இருக்குது அப்படின்னாலும் இந்த பர்டிகுலர் பீரியட்ல எது வந்து மீனம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு அப்பாவோட அம்மாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்பாங்க. இந்த காலகட்டம் ஒரு பகுதி பர்சனாலிட்டிஸ்க்கு அப்பா கூட ஒரு கான்ஃபிளிக்ஸ் வரும். யாருனால அப்படின்னா ஒரு தேர்ட் பர்சன். அந்த தேர்ட் பர்சன் யாரு? ஆனா பொண்ணா பொண்ணு.
ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல வந்து இதெல்லாம் அதே மாதிரி உங்களுக்கு மீனம் நாம் வயசு கணக்கு இல்ல, காம உணர்வு அப்படின்றது அதிகரிக்கும். ஆப்போசிட் ஜெண்டாஸ் மேல ஒரு அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க. மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 12ல ராகு, 12ல ராகு, 12ல ராகு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து தாராளமா செலவு பண்ணணும், லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணும் அப்படின்னு தோணும். டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை கிடையாது. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை இருக்கு. ஸோ ஓகே, ஓவர்கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜென்ம சனி டிசம்பர் 5 வரைக்கும் நம்மளுக்கு குருனோட பார்வை இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை கிடையாது. ஸோ ஜென்ம சனி என்ன பண்ணும், நம்மளுக்கு ஒரு சார்ட் ஆஃப் இரிட்டபிலிட்டி, மந்த நிலை, மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஒரு மந்த நிலை அப்படின்றத கொடுக்க ட்ரை பண்ணுவாரு. நம்ம இதை ஈஸியா ஓவர் கம் பண்ணிக்கணும். சனி தான் இதெல்லாம் கொடுக்குறாரு, நம்ம எப்பயும் மாதிரி ஓடிட்டே இருக்கணும், வேலை செஞ்சுட்டே இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், எந்துவா இருக்கணும் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கணும். முடிவு பண்ணி நீங்க அதுக்கேற்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 5 வரைக்கும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. டிசம்பர் 5க்கு மேல குரு பகவான் 4ஆம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருப்பார். நம்ம சுகஸ்தானத்துல வக்ரகதி, அப்ப நம்மளோட கம்ஃபர்ட் கெட்டுருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. கம்ஃபர்ட்டும் கெடாது, தாயார் கூட இருக்க உறவு முறையும் கெடாது, தாயாரோட ஆரோக்கியமும் கெடாது, எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக அதிகப்படியா செலவு பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணம், எனக்கு வந்து கார் வேணும், ஆல்ரெடி என்கிட்ட ஒரு கார் இருக்கான லக்ஸரியஸ் கார் வேணும். மீனம்க்கு இதெல்லாம் பிடிக்கும், சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா, அதெல்லாம் பிடிக்கும். அப்போ ஒரு லக்ஸரியஸ் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 லட்ச ரூபாய் பிளான் பண்ணிட்டு நீங்க அங்க போறீங்க. ஆனா அங்க போனா உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கார் பிடிக்குது, வாங்கிடுவீங்க. வாங்கிட்டு கட்டுறதுக்கு நம்மளுக்கு கெப்பாபிலிட்டி இருக்கு அப்படின்னா நம்ம 2 கோடி ரூபாய் கார் கூட வாங்கலாம். ஆனா கட்டும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டங்க, நான் ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறேன், கட்டும் போது எனக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு நான் கொஞ்சம் யோசிக்கணும், ஸ்ட்ரகிள் ஆகணும் அப்படின்னா வாங்கும் போதே யோசிச்சு வாங்குங்க. இதுதான் இந்த 4ஆம் பாவத்துல இருக்க குரு வக்ரகதி அடையும் போது கொடுக்கக்கூடிய இம்பாக்ட். சுகம், கம்ஃபர்ட் எல்லாமே கொடுத்துரும். பட் பியாண்ட் that நம்ம லைட்டா ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 6ஆம் பாவம் ருணரோக சத்ரு ஸ்தானத்துல கேது, சத்ரு கிடையாது. நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மன ரீதியான குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வாங்க வேண்டாம், ரொம்ப சிம்பிள். ஆக இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்னென்ன மாதிரி இம்பாக்ட்ஸை கொடுக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் கவனமா இருந்து ஸ்மூத்தா டீல் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா, அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.